கஷ்டப்பட்டு முன்னேறின ஒரு பணக்காரர் தான் ராஜ்குமார். அவருக்கு பணத்தை பார்த்து செலவு பண்ணுற மாதிரி ஒரு மனைவி வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. அதே மாதிரி ஒரு மனைவியும் அமைஞ்சாங்க. பையனும் நல்லா படிச்சிருந்தான். ஒரு நாள் மனைவி அவர்கிட்ட, நீங்கள் உங்கள் வருமான வரியை செலுத்தணும் அப்படின்னு சொன்னபோது அவர் சொன்னார், நான் சம்பாதிக்கிறேன், நான் எதுக்கு அரசாங்கத்துக்கு வரி கட்டணும்னு. பையனும் சொன்னான், நீங்கள் கட்டணும்ப்பா, இல்லைன்னா பிரச்சனை வரும்னு. ரெண்டு பேர் சொன்னதையும் கேட்கல. தொலைக்காட்சியில் அவருக்கு பிடிச்ச நடிகர் ஒருத்தர், நீங்கள் வருமான வரியை சீக்கிரமாக செலுத்தணும் இந்த வருஷம் அப்படின்னு பேசுகிறத பார்த்த ராஜ்குமார் கிளம்பி வெளியே போகிறாரு. சாயங்காலம் வீட்டுக்கு வந்தவர் ஒரு பையன் தன்னுடைய மனைவி கிட்ட கொடுத்து, இதில் நான் வருமான வரி செலுத்தினதுக்கான காகிதங்கள்லாம் இருக்குதுன்னு கொடுத்தாரு. அவங்க மனைவி கேட்டாங்க, நானும் சொன்னேன், பையனும் சொன்னான், கேட்கல, இப்போ யார் சொல்லி கேட்டீங்கன்னு. எனக்கு பிடிச்ச நடிகர் சொன்னார்ல, அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னார். பரவாயில்ல, எப்படியோ செஞ்சிட்டீங்கல்லன்னு இந்த அம்மா அமைதலாக போயிடுறாங்க. அடுத்த நாள் செய்தித்தாளை பார்த்த ராஜ்குமாருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அவருக்கு பிடிச்ச நடிகர் வரி ஏய்ப்பு செய்ததுனால அவர் மேலே வருமான வரி துறையினர் ஏதோ சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதா. அவருக்கு ஒன்றுமே புரியலை. சரி, எது எப்படியோ அரசாங்கத்துக்குரிய வரியை நம்ம சரியாக செலுத்தணும். சரியான வரி இல்லை அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா அதை சரியான முறையில் சட்ட ரீதியாக தான் நம்ம அணுகணுமே ஒழிய வரி ஏய்ப்பு செய்யக்கூடாது.